ப்ரீ ஷிஃப்ட் போட்டு வேலை பார்க்குற சூரியன்றன் தப்பிச்சாலும் அவன் விட்டுட்டு போகிற சுல்லாக்க பையன்றன் தப்பிக்கவே முடியாதாட்டு இருக்குது. தூங்க விடாம எரிச்சே போடுவான் போல. ஆனால் இனி அதை பற்றி கவலை இல்லை மக்களே, அதுக்கு தான் ஸ்ரீ பழனி முருகன் அண்ட் கோ இருக்குது.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அட ஆமாங்க, வெய்ய காலத்தில் குழுகுழுன்னு தூங்கணும் அப்படின்னா இலவம் பஞ்சு மெத்தை தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமால.
இவங்ககிட்ட Soft pillow இரநூத்தம்பது ரூபா, hard pillow முந்நூற்றம்பது ரூபா, பேபி பெட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், ஹாஸ்டல் பெட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும், Single hostel bed மூவாயிரத்தி ஐநூறுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆறு இன்ச் சிங்கிள் காட் பெட் ஏழு வருஷ வாரண்டியோட பதினஞ்சு வருஷம் லைஃப் இருக்கக்கூடிய பெட் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுலேயே டபுள் காட் பெட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சூப்பர் காட் பெட் எட்டாயிரத்தி ஐநூறுக்கும், குயின் சைஸ் பெட் பத்தாயிரத்தி ஐநூறுக்கும், கிங் சைஸ் பெட் பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட கஸ்டமைசேஷன் அவைலபிள் இருக்குது. நமக்கு வேணுங்கிற டிசைன், கலர், சைஸில் நாம கஸ்டமைசேஷன் பண்ணி வாங்கிக்க முடியும். அண்ட் ஃபைவ் தௌசண்ட் மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அதாவது பெட் வாங்குறீங்க அப்படின்னா all over Tamil Nadu door delivery free. உங்கள் வீட்டில் பழைய பெட்டு சோஃபா இருந்தது அப்படின்னா இவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா பக்காவாக ரீஒர்க் பண்ணி கொடுப்பாங்க புதுசு மாதிரி. இவங்க ஷாப் Location எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tiruppur Nallur Nalli Gounder Nagar H P petrol bunk பக்கத்தில் இருக்குது. அண்ட் அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையான இலவம் மஞ்சளை சேர்ந்த தலகாணிகள் மெத்தைகள் தான் விற்கிறாங்க. உங்களுக்கும் சுல்லாக்க பையன் தொல்லை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு ஒரு விசிட்டை போட்டு விடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.